டாஸ்மாக் என்ன அப்படியே தூங்கி போச்சு? டாஸ்மாக் ரைடு அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவன் சுப்ரீம் கோர்ட் ஏதோ சொன்னோன்னே நிறுத்திட்டாங்களே. அப்போ சுப்ரீம் கோர்ட் மேலே இப்போ எல்லாம் திட்டுறாங்க. ஆனால் ஈடிக்காரன் நிறு அவன் அவன் நிறுத்தினதுக்கு அவனும் ஒரு காரணம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரிக்காதன்னா. ஆனால் இவங்க விசாரிக்கலாம், ரத்தீஷை விசாரிக்கலாம், மற்ற அது சம்மந்தப்பட்ட ஆளுங்கள்லாம் விசாரிக்கலாம். அதையும் நிறுத்திட்டாங்களே. சுப்ரீம் கோர்ட் அதுக்கு ஸ்டே சொல்லலையே. சரி, ஸ்டே கொடுத்துட்டாங்க. சட்டப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, சட்டம் இந்த விஷயத்தில் சட்டம் இதை இதை தெரிஞ்சுக்க. ஒரு இப்போ ஸ்டேன்னு கொடுத்துட்டா இதுக்கு வந்து எக்ஸ்பார்ட்டி ஸ்டே, அதாவது எதிர்த்தரப்பு நியாயத்தை கேட்காமல் கொடுக்கப்பட்ட ஸ்டே. இந்த மாதிரி ஸ்டே கொடுத்துட்டா என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒரே வாரத்தில் இந்த ஸ்டேயை நீக்குங்கள், தடையை நீக்குங்கள், வெக்கேட் த ஸ்டே பெட்டிஷன்னு ஒன்று பேர். அதை என்ன பண்ணுவாங்க, எதிர்பக்கம் உள்ளவங்க தடையை நீக்குங்கள்னு பெட்டிஷன் போடுவாங்க. நான் ஒரு வாரமாக எதிர்பார்த்தேன், பத்து நாள் எதிர்பார்த்தேன். ஆனால் ஈடிக்காரன் தடையை நீக்குங்கள்னு பெட்டிஷனே போடல. அடுத்தது வந்து இது வருது, கோடைக்கால இது விடுமுறை. சுப்ரீம் கோர்ட் ரெண்டு மாதம் ஆகும். அது ரெண்டு மாதம் வரை அது அப்படியே ஸ்டே நிற்கும். கோடை காலத்தில் கூட அவசர இதுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு இயங்கும். ஒரு ஒரு கோர்ட்டு ரெண்டு கோர்ட்டு முக்கியமான விஷயங்களுக்கு அங்கே கொண்டு வரலாம். ஏற்கனவே தடையை கொடுத்தாங்களே தலைமை நீதிபதி, அவங்க இப்போ இருக்க மாட்டாங்க, வேறு பெஞ்சுக்கு மாறும். அவர்கள் தடையை நீக்கினாலும் நீக்கலாம். அப்போ உங்களுக்கு இது என்ன பண்ணணும், இடி அமலாக்கத்துறை தடையை நீக்க சொல்லி பெட்டிஷன் போட்டுருக்கணுமே. உண்மையிலேயே அக்கறை இருந்தால் மொதல் காட்டின வேகம் இப்போ காணாமல் அவங்களும் அமைதியாக உட்காந்துட்டாங்களே. ரகசியம் என்னென்னா, stalin டெல்லிக்கு போனார். அப்போ வந்து ஆ ராசா என்ன பண்ணாராம், ஏற்கனவே ரா ராசா புரோக்கர் தானே, அவர் டியூஜியில் புரோக்கர் வேலை பார்த்து கொள்ளையடித்த பணத்தை கருணாநிதி குடும்பத்துக்கு கொடுத்துட்டு வெறும் ரெண்டாயிரம் கோடி எடுத்துக்கிட்டார். எல்லாமே கொடுத்துட்டார். புரோக்கர் தான் வேலை அவர் பார்ப்பார். அவர் இப்போ இங்கே புரோக்கர் வேலை பார்த்து ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கிற முக்கியமான தலைவர்களை போய் இந்த டாஸ்மாக் விஷயத்தில் எங்களுக்கு உதவி செய்யணும், நீங்கள் என்ன சொல்கிறாலும் கேட்குறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் ஒரு சில பேர் முக்கியமானவங்க சரின்னு சொல்லி அதில் சில கண்டிஷன்லாம் சொல்லியிருக்காங்களாம். நான் தலைவர்கிட்ட பேசி இது பண்ணுறேன்னு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு இடையில் நிதிஷ்குமார் கொஞ்சம் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கலையாம் மோடி அரசாங்கத்துக்கு. அவரை நம்பவும் முடியலைன்னு மோடி அரசாங்கம் நினைக்கிறாங்களாம். அதனால் இந்த பன்னெண்டு திடீர்னு காலை வாரிட்டு ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, அதனால் இந்த இருபத்தி மூணு இங்கே இருக்க அதனால் இவங்க ஏதாச்சும் கண்டிஷன் போட்டாங்கன்னா பேசிக்குவோம். bjp ஒரே கண்டிஷன், நிதிஷ்குமார் காலை வாரிட்டாருன்னா எங்கள் இருபத்தி மூணை நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். அது stalin சொல்லிட்டார். அதில் நாங்கள் ஆதரவு கொடுத்துருவோம். நிலையான ஆட்சி வேண்டும். போர் இப்போ தான் சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. பாஜகவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிறது என்று முடிவு செய்கிறோம்னு கடைசி நேரத்தில் ஆட்சியை கவுத்தாமல் பார்த்துக்கிறோம். நீங்கள் ஈடி விஷயத்தில் மட்டும், குறிப்பாக டாஸ்மாக் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்டுக்காமல் இருங்க. இன்னும் நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு கோடி எலெக்ஷன் வருது, அதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு கோடி கொள்ளையடிச்சுக்கிறோம், நீங்கள் அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்னு பேசி முடிச்சுட்டு தான் செய்தி வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு பெயிலு ரத்து செய்யணும்னு போட்டது ஒரு தனி மனிதர். ஆனால் ஈடி கடைசி வரை போடல, முடிகிற டைமில் தான் வந்து போட்டாங்க. முதலையே ஈடி தானே போட்டுருக்கணும், செந்தில் பாலாஜி ஜாமீனை ரத்து பண்ணணும். நான் கூட இந்த பத்து நாளாக வெக்கெட் தி ஸ்டே போடுறாங்களா போடுறாங்களான்னு காத்திருந்து பார்த்தா ஈடி கண்டுக்கவே இல்லை, தடையை நீக்க சொல்லி போடல. அதனால் ஈடிக்கும் சொல்கிறேன், பாஜக ஆட்சியாளர்களுக்கும் சொல்கிறேன், உண்மையிலேயே திமுக செய்யும் ஊழலை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற மனசாட்சி உங்களுக்கு இருந்தால் பாஜக ஆட்சியாளர்களுக்கு உடனே அந்த ஸ்டேயை வெக்கேட் பண்ண சொல்லி பெட்டிஷன் போட்டு நீங்கள் எடுத்த ஆதாரங்கள் அத்தனையும் சுப்ரீம் கோர்ட்டு கையில் கொடுத்து ஒழுங்காக தடையை நீக்குன்னு கேளுங்க. அவன் நீக்காமல் இருக்கானான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் இருக்குல்ல, இவ்வளோ பெரிய ஊழலையும் அங்கீகரிக்கிறார்களா? ஆனால் நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே. அதனால் அப்படியே டாஸ்மாக் வழக்கு முடங்கி போகுமோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வந்துவிட்டது. நீங்கள் உடனடியாக ஈடி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்திய மக்கள், உங்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி.